அண்ணா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து, என்னோட புருஷன் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
சரி சரி.
இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. இப்போ அவர் வந்து பெரும்பான்மையரா சிறுபான்மையரா? இந்த கேள்வி நீங்க பதில் சொல்லணும்.
இது அண்ணன் கேட்கக்கூடாது.
சொல்லுங்க அண்ணா, நீங்க சொல்லுங்கண்ணே.
இல்ல இல்லைங்க பாருங்க, இதை கற்றுக் கொடுத்ததே நான் தான் உங்களுக்கு.
ஆமா, கண்டிப்பா உங்கள்ட்ட தான் வந்தது எல்லாமே.
அதாவது மதத்தை வச்சு உலகில் எந்த மானுடனையும் தங்கச்சி மதிப்பிடுறதில்லை. வரலாற்றில் எங்கேயுமே மொழி இனத்தை வச்சுதான் மக்களை மதிப்பிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்களும் உங்கள் கணவரும் பெரும்பான்மை தமிழ் தேசிய இன மக்கள், நீங்கள் சிறுபான்மை இல்லை. அதான் உங்க கணவரே சான்று. உங்களை திருமணம் செய்கிற வரை அவர் வன்னியராக இருந்திருப்பார், இந்துவா இருந்திருப்பார், பெரும்பான்மை. உங்களை திருமணம் செய்த உடனே அவர் சிறுபான்மை என்பது எவ்வளவு கேவலமா கேலியா இருக்கோ. இப்ப என் தம்பி அபு இருக்கான், அவன் இந்த காயல்பட்டினம், அவன் நேசிச்சு திருமணம் செய்த பொண்ணு வேற ஒரு சமூகம், அது இந்து சமயத்தை ஏற்ற பொண்ணு. அப்ப அவன் திருமணத்தை நான் தான் நடத்தி வச்சேன். அந்த இடத்துல இந்த பெரும்பான்மை சிறுபான்மையை விளக்கி பேசினேன். இப்ப இருக்கிற என் தம்பியை மணக்க போற அந்த பெண் இந்த நொடி வர பெரும்பான்மை. இப்ப இவனை திருமணம் பண்ணி அதுல ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டுட்டான்னா இவளை சிறுபான்மைன்னு சொல்லுது எவ்வளவு வேடிக்கையானதுன்னு நீங்க பார்க்கணும். இப்ப என் தம்பி யுவன் சங்கர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாரு, உங்களுக்கு தெரியும். இப்ப எங்க அப்பா இளையராஜா இந்து மதத்துக்குள்ள இருக்காரு. அப்பா பெரும்பான்மை, மகன் சிறுபான்மைங்கிறது ஏற்குதா இந்த சமூகம்? அது மாதிரிதான் இது. நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றதாலேயே சிறுபான்மை அல்ல, நாம் பெரும்பான்மை தமிழ் தேசிய இனத்தின் மக்கள். இதற்கு வரலாறு அண்ணன் வரலாற்று பூர்வமா பேசி வரேன் பாருங்க. பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து ஏன் பிரிஞ்சது? மதம். நாங்கள் ஓர் இறை அல்லாவை ஏற்று நபி மொழியை வழியாக ஏற்று போனோம். நாங்கள் இஸ்லாமியர்கள் தனி நாடு. அங்கிருந்து பங்களாதேஷ் ஏன் பிரிஞ்சது? ஒரே இறைவன் தானே, ஒரே தூதர் தானே, எதுக்கு பங்களாதேஷ் பிரிஞ்சதுன்னா அவங்க உருது ஆட்சி மொழி, நாங்க என் மொழி வங்காளம், என்னாச்சுன்னு பிரச்சனை வந்தது. அப்ப அவன் உருது, நான் வங்காளி. மார்க்கம் ஒன்றா இருக்கலாம், ஓர் இறை ஒன்றாக இருக்கலாம், ஆனால் நீ உருது, நான் வங்காளி. அப்ப மொழி வழியே தான் தேசிய இனங்கள், நிலங்கள். ஐரோப்பா முழுக்க கிறிஸ்தவர். ஏன் ஒரே நாடா இல்ல?
ஏன்னா நீ பிரெஞ்சு, நான் ஜெர்மனியன், நார்வே, ஸ்வீடன், டென்மார்க், அவனவன் மொழிக்கு மொழி ஒரு நாடை கட்டிட்டு பிரிஞ்சிட்டான். ஆனா ஒரே மதம் தான். இதுல இருந்து என்ன தெரியுது? மதத்தை வச்சு மனிதனை மதிப்பிடுவது இல்லை, மொழி இனமாகத்தான் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கும்போது நீங்களும் உங்கள் கணவரும் உலகில் பெருத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள், 13 கோடி மக்கள் தொகை கொண்ட மக்கள். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாமல்ல சிறுபான்மை இந்த நிலத்தில், ஐயா ஸ்டாலின், உதயநிதி போன்றவர்கள் தான் சிறுபான்மை. உங்களுக்கு புரியுதா?
புரியுதுண்ணா, கண்டிப்பா.